ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. அதாவது தனுசு ராசி அன்பர்களே, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் புதன்கிழமை இரவு 10:40 குருபகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் மாதம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கிருந்து துலாம் ராசியும் தனுசு ராசியும் கும்ப ராசியும் குருபகவான் பார்க்கிறார். தனுசு ராசி குருபகவானின் சொந்த ராசியாகும். கடந்த ஒரு வருடமாக தனுசு ராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தார். கடன், பகை, நோயால் பெரும் தொல்லைக்கு ஆளாகி இருப்பீர்கள். ஆனால் இனி உங்கள் தனுசு ராசியை குருபகவான் பார்ப்பதால் முதலில் உங்கள் கௌரவம், அந்தஸ்து, புகழ் எப்படியும் காப்பாற்றி விடுவார். அதேபோல தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வீடு இடமாற்றம் ஏற்படும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. நீண்ட நாள் தடைபட்டு வந்த திருமணம் இப்பொழுது நடக்கும். லாபஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் செய்தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அதிக லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எடை போட்டு விற்கும் எந்த வியாபாரமும் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். தனுசு ராசிக்கு தன்னையும் இளைய சகோதரரையும் மூத்த சகோதரையும் குருவான் பார்ப்பதால் இதுநாள் வரை குடும்பத்தில் அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லாத வீண் சண்டை சச்சரவுகள் செய்து வந்தவர்கள் இனி பாசநேசம் அதிகரித்து ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பீர்கள். அண்ணன் தம்பியின் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்ப ஒற்றுமை அடுத்தவர்கள் பார்த்து கண்ணுபடும் அளவிற்கு சந்தோஷம் ஏற்படும். அதேபோல தாயாரின் உடல்நலம் பாதிப்புகள் ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகள் வரும். அந்த மருத்துவ செலவு கணக்கு பார்க்காமல் அண்ணன் தம்பிகள் ஒருவருக்கொரு மாறி மாறி செய்வீர்கள். அதேபோல் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் ஏற்படும். உயர்கல்வி பட்டய படிப்பில் வெற்றி பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு படிக்கும் போதே வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. கடன் பகை நோய் இனி விலகும். அடமானத்தில் உள்ள தங்க நகைகளை மீட்டு விடுவீர்கள். மனைவியிடம் இருந்த மனக்கசப்பு மாறிவிடும். கூட்டுத் தொழில் வியாபாரம் செய்த இவர்கள் இனி கூட்டு பிரிந்து தனியாக தொழில் வியாபாரம் தொடங்குவீர்கள். நண்பர்களிடம் வீண் மனக்கசப்பு ஏற்படும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் பிரச்சனைகள் தான் ஏற்படும். வீண் வம்பு வழக்குகள் தான் ஏற்படும். அதேபோல் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மக நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் பிரச்சனைகள் தான் ஏற்படும். அதேபோல் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் பிரச்சனைகள் தான் ஏற்படும். அதேபோல் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயரை வணங்கி குரங்குக்கு பழம் வாங்கி உணவாக கொடுத்தால் தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அதேபோல உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கீரிப்பிள்ளை உள்ள குபேரனை வணங்கி வந்தால் தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நெல்லிக்காய் ஜூஸ், எலுமிச்சம்பழம் ஜூஸ், காளான் சாதம் இப்படி இந்த உணவுகளை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் பணம் வரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பேரிச்சம்பழம், மாதுளை பழம், பலாப்பழம் உணவாக அடிக்கடி உண்டு வந்தால் பணம் வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பால்கோவா, ஆரஞ்சு பழம், சீத்தாப்பழம் உணவாக சாப்பிட்டு வந்தால் அடிக்கடி பணம் வரும்.
அதே போல் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை உணவாக உண்ணக்கூடாது. அதே போல் முருங்கைக்கீரையை, முருங்கைக்காயை தானமாக கொடுக்கலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆப்பிள் பழத்தை உணவாக சாப்பிடக்கூடாது. ஆனால் தானமாக ஆப்பிள் பழத்தை கொடுக்கலாம். அதேபோல் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கரும்பு ஜூஸ் குடிக்கக்கூடாது. ஆனால் கரும்பு ஜூஸ் தானமாக கொடுக்கலாம். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் கற்கண்டு, சப்போட்டா பழம், செரிப்பழம் தானமாக கொடுத்து வந்தால் வீண் விரயங்கள் ஏற்படாது. அப்படியே விரயங்கள் ஏற்பட்டாலும் அது சுப விரயமாகத்தான் இருக்கும். தூக்கம் நன்றாக வரும். அமைதியான நிம்மதியான வாழ்வு அமையும். தனுசு ராசி ஒரு தர்ம ராசி. ஆகையால் யாராவது உங்களிடம் தர்மம் கேட்டு வந்தால் இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த தர்மம் செய்யுங்கள், கட்டாயம் செய்யுங்கள், கஷ்டங்கள் தீரும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதவியில் சந்திப்போம்.